கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அண்ணாமலை அறிவிக்கப்பட்டதை அடுத்து சூறாவளி பிரச்சாரத்தில் அவர் இறங்கியுள்ளார். கோவை தொகுதியில் நான் தான் நிச்சயம் வெற்றி பெறுவேன் என்றும் அவர் நம்பிக்கையாக கூறி வருகிறார். இதனிடையே கோவை தொகுதியில் திமுக அமைச்சர்கள் முகாமிட்டு தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். எப்படியாவது அண்ணாமலையை தோற்கடித்துவிட வேண்டும் என்பதுதான் அமைச்சர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அசைன்மெண்ட் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கோவையில் உள்ள சரவணம்பட்டியில் அண்ணாமலை பரப்புரையில் ஈடுபட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த 33 மாதங்களாக எத்தனை கிராமங்களுக்கு சென்றிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை திமுகவினரால் சொல்ல முடியுமா? ஜெயிலில் ஒருவர் அடைபட்டு ஓராண்டு ஆகப் போகிறது. அவர் ஜெயிலில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த கதையை தான் கோவைக்கு வரும் அமைச்சர்கள் பேசி வருகிறார்கள். சிறையில் இருந்தபடியே அமைச்சர்களுடன் செல்போனில் பேசி வருகிறார் செந்தில் பாலாஜி. தங்கம் பணம் கொடுத்து கோவையில் ஜெயித்து விடலாம் என திமுகவினர் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இங்கு தங்க சுரங்கத்தையே இறக்கினாலும் இந்த முறை வேலைக்கு ஆகாது. மக்கள் அதற்கெல்லாம் அசர மாட்டார்கள். யார் வர வேண்டும் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். ஜூன் 4ஆம் தேதி அவர்கள் விதியை மாற்றப் போகிறார்கள் என அண்ணாமலை பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.